வணக்கம். ibakthipasi என்னும் இந்த ஒளி ஊடக குடும்பம் சென்ற 3 ஆண்டுகளில் 1 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. இதில் நாம் திருக்குறளை குறள் சந்தை என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு குறளாக ஆராய்ந்து வருகின்றோம். இதுவரை பாயிரவியலின் 4 அதிகாரங்களை நாம் பார்த்துள்ளோம். இந்த பாயிரவியல் என்பது ஒரு குறளின் திருக்குறள் என்ற நூலின் முன்னுரை போல அமைந்துள்ளது. பாயிரவியலின் 4 அதிகாரங்கள் கடவுளின் பெருமையை பேசுகின்ற கடவுள் வாழ்த்து, கடவுளின் கருணை வடிவமாகிய மழையின் பெருமையை பேசுகின்ற வான்சிறப்பு, எல்லா உயிர்களுக்கும் அருளினை செய்கின்ற நீத்தாரின் பெருமை மற்றும் அறத்தின் வலிமை, இவை நான்கு அதிகாரங்களில் பேசப்பட்டன. அற நெறியை பின்பற்றி வாழ்பவர் இரு வகையாக வாழலாம். ஒன்று இல்லற வாழ்க்கை அல்லது துறவு வாழ்க்கை. இந்த 2 ஒழுக்க நெறிகளில் ஏதேனும் ஒன்றை பின்பற்றி வாழலாம். இதை வடநூலார் மனித வாழ்க்கையை 4 வகையாக பிரித்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற 4 நிலைகளாக சொல்வர். ஆனால் திருவள்ளுவர் இதனை இல்லறம், துறவரம் என்ற இரு பகுதிகளில் 33 அதிகாரங்களில் பேசுகின்றார். அதாவது 330 குறட்பாக்கள் இந்த 2 ஒழுக்க நெறிகளுக்கும் ஒதுக்கியுள்ளார். அவற்றுள் முதலாவதாவது இல்லறம். இல்லறவியலில் அவர் 20 அதிகாரங்கள், அதாவது 200 குறட்பாக்கள் செய்துள்ளார். இவற்றின் முதல் 3 அதிகாரங்கள் இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணைநலம், மக்கட்பேறு. இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவியோடு சேர்ந்து நடத்துகின்ற இல்லற வாழ்க்கையை பற்றி பேசுவது. அதாவது கணவனை பற்றி பேசுவது இல்வாழ்க்கை. வாழ்க்கை துணைநலம் என்பது மனைவியை பற்றி பேசுவது. மக்கட்பேறு என்பது கணவன் மனைவி கூடியிருந்து பெறுகின்ற பிள்ளைகளை பற்றி பேசுவது. இப்போது நாம் முதலாவதாக இல்வாழ்க்கை பற்றிய குறட்பாக்களை சிந்திக்க உள்ளோம். இந்த இல்வாழ்க்கையின் முதற் குறள் என்ன தெரியுமா? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. எப்போதுமே திருவள்ளுவர் முதற் குறட்பாவில் தாம் எடுத்துக்கொண்ட பொருளின் இலக்கணம் சொல்லுவார். அப்படித்தான் அவர் கடவுளுக்கு இலக்கணம் சொன்னார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று. கடவுள் யார்? கடவுள் உயிர்களுக்கெல்லாம் தலைமையானவன், அவன் அகரத்தை போன்றவன் என்று கடவுளுக்கு இலக்கணம் சொன்னார். இப்பொழுது இல்வாழ்வான், அதாவது இல்லறத்தில் மனைவியோடு கூடி வாழ்பவனுக்கு இலக்கணம் சொல்கிறார். இல்வாழ்வான் என்பவன் யார்? மூன்று விதமான ஒழுக்க நெறியில் நிற்கின்ற மனிதர். அவர்கள் அந்த ஒழுக்க நெறியில் நிற்க உதவி செய்பவன் தான் இல்வாழ்வான். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும். எந்த இயல்பு? ஒன்று, திருமணம் ஆவதற்கு முன், அதாவது பதின்ம வயது என்று சொல்லுகின்றோம் அல்லவா, இன்னும் ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் டீன் ஏஜ். இந்த பதின்ம வயதில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஆச்சாரியர்களை தேடிச் சென்று அல்லது கல்விக்கூடங்களை நாடி சென்று கற்க வேண்டிய நிலையில் இருப்பார்கள். அவர்கள் பொருள் ஈட்டுதல் உடையவர்கள் அல்ல. அவர்களிடம் பொருள் இருக்காது. அவர்களுக்கு இவன் உதவ வேண்டும். யார்? இல்லாளுடன் கூடி இல்லறம் நடத்துகின்றவன் உதவ வேண்டும். இது முதற் பகுதி. அதாவது பிரம்மச்சரியத்தில் இருப்பவன், இன்னும் மணவாழ்வில் நுழையாதவன், கற்கும் பருவத்தில் இருப்பவன், அவனுக்கு உதவி செய்தல் தலையாய கடமை என்று வலியுறுத்துகிறார். இரண்டாவது பகுதி, மனையாளுடன் இல்லறத்திலிருந்து காட்டுக்கு சென்று அக்கினியோடு, அதாவது வேள்வி செய்து தவம் இருப்பவர்கள். இவ்வாறான தவம் இருப்பவர்களுக்கு இல்வாழ்வான் உதவி செய்ய வேண்டும். ஏன் உதவி செய்ய வேண்டும்? அவர்கள் காட்டிற்கு சென்று இருப்பவர்கள், அவர்கள் பொருள் தேடலில் இருப்பதில்லை, அவர்கள் வேள்வியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவ வேண்டும். மூன்றாவதாக முற்றத் துறந்த முனிவர்கள். அவர்கள் யோக ஒழுக்க நெறியில் இருப்பவர்கள். ஒருவன் கற்றல் ஒழுக்க நெறியில் இருக்கின்றான், இன்னொருவன் வேள்வி ஒழுக்க நெறியில் நிற்கின்றான், மூன்றாவதாக இருப்பவர் யோக ஒழுக்க நெறியில் நிற்கின்றார். இவ்வாறு மூன்று ஒழுக்க நெறிகளிலும் நிற்பவர்களுக்கு அந்த ஒழுக்கத்தில் நிற்பதற்கு உதவ வேண்டும். எவ்வாறு உதவுவது? அவர்களுக்கு அவர்களின் பசியை போக்க வேண்டும், உணவு கொடுத்து போக்க வேண்டும், அவர்களின் நோய்க்கு மருந்து கொடுத்து போக்க வேண்டும், குளிருக்கு இருப்பிடம் கொடுத்து போக்க வேண்டும். இவ்வாறு பசி, பிணி, குளிர் இவற்றிற்கு முறையே உணவு, மருந்து மற்றும் உறையுள் கொடுத்து அவர்கள் நல்ல ஒழுக்க நெறியில் நிற்பதற்கு துணை செய்பவனே இல்வாழ்வான் என்பான். இல்வாழ்வான் என்பவன் தனி ஒரு மனிதன் அல்லன், அவன் இல்லாளுடன் கூடி இல்வாழ்க்கையை நடத்துபவன். இவனை பற்றி இந்த மூவர்க்கும் உதவுவது அவனுடைய தலையாய கடமை. இந்த மூவரோடு அவன் நிற்பானா என்றால் இல்லை. இன்னும் 7 பேரை சொல்லப் போகின்றார். அதை இன்னொரு குறளில் சிந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.